Siragadikka Aasai சீரியலோட upcoming promo. So இந்த ப்ரோமோவில் நம்ம ரோகிணியும் மனோஜும் எப்படியோ லோன் அரேஞ்ச் பண்ணி முப்பது லட்சத்தை அரேஞ்ச் பண்ணிட்டாங்களாட்டுக்கு. அந்த பணத்தை இந்த டூப்ளிகேட் ஹவுஸ் ஓனர் கிட்ட கொடுத்துட்டு அக்ரிமெண்ட்டும் போட்டுக்கிறாங்க. அதாவது மூணு கோடி இல்லையா, இப்பொழுதைக்கு முப்பது லட்சம் தான் கொடுக்க முடியும் அப்படின்னு மனோஜ் சொல்லி அவங்க பெருந்தன்மையா ஏத்துக்கிற மாதிரி ஒரு பிட்டை போட்டு வச்சிருக்காங்க இல்லையா. முப்பது லட்சத்தையும் இப்ப வாங்கிட்டாங்க. வாங்கின கையோட வந்து பாத்தீங்கன்னா ஒரு டூப்ளிகேட்டா ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு கொடுத்துட்டாங்க. பணம் வந்துருச்சு, இதுக்கப்புறம் இங்க இருக்கிறது நல்லது இல்லை இல்லையா. அதனால அவங்க கிளம்ப முயற்சி பண்ற போது கரெக்டா ஆப்போசிட்ல நம்ம முத்து வராப்ல. முத்து அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு என்ன இவ்வளவு பெரிய பணக்காரங்க ஒரு வாடகை கார்ல தான் போவாங்களா அப்படின்னு அப்பவே சந்தேகப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா என்ன, இந்த பெரிய வீட்டை பார்த்து நம்ம விஜயாவுக்கு பயங்கர சந்தோஷம். அப்படியே வீட்டுக்குள்ள வந்து தாண்டி தாண்டி குதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்க பணத்தை எடுத்துக்கிட்டு எஸ்கேப் ஆயிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும், உண்மையான ஹவுஸ் ஓனர் வந்து பாக்குறப்பதான் இவங்களுக்கு உண்மையே தெரிய போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். விஜயா, மனோஜ், ரோகிணி இவங்க மூணு பேருக்கும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு. மாமா முத்து எவ்வளவோ எடுத்து சொல்லியும் இவங்க கேட்கல, வச்சு செய்ய போறாங்க. வெயிட் பண்ணி பாருங்க.